காட்டிலே வாழ்ந்து கனவாய் போனவள் நாட்டிலே பிறந்து வளர்ந்தாளே. நாளாகி நாளாகி வேளையும் வந்ததும் நங்கையும் புறப்பட்டு சென்றாளே. வீட்டுக்குள் விரதம் கொண்டு கிடந்தவள் பீறு கொண்டெழுந்து நின்றாளே. வீணப்பயல்களின் ஆணவம் போக்கி வெற்றி கொடி கட்டச் சென்றாளே. அக்கிரமம் செஞ்ச அந்த பயல்களை நிக்கிரகம் பண்ண வந்தாளே. ஆதி பராசக்தி போலிங்கே வந்திவ நீதிய காத்து ஜெயிப்பாளோ. கருமாரி திரிசூலி வெக்காளி மாகாளி அத்தனை தெய்வமும் இவள்தானோ. ஆத்திரம் கொண்டந்த பேய்களை கொன்றொரு சூத்திரம் சொல்ல வந்தாளோ, புது சூத்திரம் சொல்ல வந்தாளோ.